அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்துக்கிறோம். காசாவில் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக நடக்கும் இனப்படுகொலை குறித்து தொடர்ச்சியாக பல காணொலிகளை நாங்கள் ஒரு வருடத்துக்கு மேலாக வழங்கி வருகின்றோம். இந்த நிலையில் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் நடத்தக்கூடிய சம்பவங்கள், கொடூரங்கள் மனித குலத்திற்கு எதிரானவை, மனித நேயத்துக்கு அப்பாற்பட்டவை, போர்க்குற்றங்களாக கருதப்பட வேண்டும் என இன்று முக்கியமான அறிவிப்பு முக்கியமான இடத்திலிருந்து வந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நெதன்யாகுவுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு, அது ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை குறித்து பலரும் அறிந்திருப்பார்கள். இந்த சேனலை பார்ப்பவர்களுக்கு நன்கு தெரியும். இதுவரை நடத்தப்பட்ட இஸ்ரேலிய தாக்குதலில் வான்வெளி தாக்குதலாக இருக்கலாம், பீரங்கி தாக்குதலாக இருக்கலாம், ஏனைய தாக்குதல்களில் நாற்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் மூன்றில் ஒரு பகுதிக்கு மேற்பட்டவர்கள், ஏறக்குறைய இருபதாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் பெண்கள், குழந்தைகள் என கூறப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக குழந்தைகள், பெண்கள் தங்கியிருக்கக்கூடிய இல்லங்கள், மருத்துவமனைகள், நோயாளிகள் தங்கியிருக்கக்கூடிய மருத்துவ வசதிகள், மருத்துவர்கள், நோயாளர் காவு வண்டிகள், மருத்துவ பணியாளர்கள் என பல சுகாதார கட்டமைப்புகள் கூட தொடர்ச்சியாக அங்கு இலக்கு வைக்கப்பட்டு அழிக்கப்பட்டு வருவதை பார்த்து வருகின்றோம். அது மட்டுமல்ல, குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சரியான உணவு கிடைக்காமல் செய்து அவர்களை பட்டினி போட்டு கொள்ளக்கூடிய ஒரு கொடூரமான செயலையும் இஸ்ரேல் செய்து வருகின்றது. பல நாடுகள், ஐநா சபை போன்ற அமைப்புகள் பலமுறை கோரிக்கை விடுத்தும் கூட இதுவரை இந்த காணொலியை பதிவேற்றிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் வரை காசாவில் இருக்கும் மக்களுக்கு சரியான முறையில் உணவுப் பொருட்களோ மருந்து பொருட்களோ அடிப்படை சுகாதார பொருட்களோ அனுப்பி வைக்கப்படவில்லை என்பதுதான் அங்கு மிகப்பெரிய துயரமாக இருக்கின்றது. இதன் காரணமாக பட்டினியால், பசியால் காயப்பட்டவர்கள் நோயினால் உயிரிழக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலையையும் இஸ்ரேல் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் செய்வது போர்க்குற்றம் தான், இனப்படுகொலை தான் என தெரிவித்து தென்னாப்பிரிக்கா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இனப்படுகொலை வழக்கை தாக்கல் செய்திருந்தார்கள். அது நீண்ட நாட்களாக அந்த வழக்கு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு மீது கைது ஆணை, பிடிவாரண்ட் பிறப்பிக்க வேண்டும் என்பது பலருடைய கோரிக்கையாக இருந்தது. ஆனால் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய தொடர்ச்சியான கடும் அழுத்தம் காரணமாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தீர்ப்பை மாற்றி அமைக்கக்கூடிய அல்லது நெதன்யாகு மீது கைது வாரண்டை அறிவிக்கக்கூடிய நடவடிக்கை தொடர்ச்சியாக தள்ளி போடப்பட்டு வந்தது. இதன் உச்சக்கட்டமாக இஸ்ரேல் அமெரிக்க உளவுத்துறைகளால், குறிப்பாக இஸ்ரேலின் உளவுத்துறை மொசாட்டினால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் நீதிபதிகள் உங்களுடைய குடும்பத்தினர் மீது நாங்கள் தாக்குதலை நடத்துவோம் என்று கூறும் அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான அச்சுறுத்தல்களை விடுத்திருந்தார்கள்.
அது தொடர்பாக தென்னாப்பிரிக்காவினுடைய வழக்கறிஞர்கள், வேறு நாடுகளினுடைய அந்த நீதிமன்றத்தினுடைய சட்ட வழக்கறிஞர்கள், நீதித்துறை சார்ந்தவர்கள் கூட பகிரங்கமாக தெரிவித்திருந்தார்கள், மொசாட் தங்களை நேரடியாக தொலைபேசியூடாக அச்சுறுத்தல் விடுத்திருந்தார்கள் என்ற செய்திகளை எல்லாம் பார்த்திருந்தோம். இவற்றையெல்லாம் கடந்து தற்போது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் காசாவில் நடப்பது இனப்படுகொலை தான், அங்கு நடைபெறும் குற்றங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை, திட்டமிட்டு மக்களை, குழந்தைகளை, பெண்களை, சுகாதார கட்டமைப்புகளை, மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய உட்கட்டுமானங்களை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில், இது போரின் போது தவறுதலாக போடப்பட்ட குண்டுகள் கிடையாது, போர்க்களத்திலே தவறுதலாக நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடுகள் கிடையாது, பாலஸ்தீன இயக்கங்களும் இஸ்ரேல் இராணுவமும் சண்டையிடும் போது இடையில் மாட்டிக்கொண்டு இடம்பெற்ற தற்செயலான மரணங்களும் கிடையாது. திட்டமிட்ட முறையில், அதாவது அகதிகள் முகாம் என்று ஐநா அறிவிக்கப்பட்டு அங்கு இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருக்கக்கூடிய கூடாரங்கள், மருத்துவமனைகள் என அறியப்பட்டு அங்கே பொதுமக்கள் சிகிச்சை பெற்று வரும்போது இருக்கக்கூடிய இடங்கள், பேக்கரியில் பனிசுக்காக அத்தியாவசிய உணவுப் பொருட்களை பெறுவதற்காக வரிசையில் நிற்கப்பட்ட மக்கள் மீதெல்லாம் வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதன் உச்சக்கட்டமாக மேற்கு கரையில் தேடுதல், சுற்றி வளைப்புகள், கைது நடவடிக்கைகளின் போது கூட நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் பலர் இஸ்ரேலிய சிறைகளில் மர்மமான முறையில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இஸ்ரேல் நடத்தும் மனித உரிமை மீறல்கள் தொடர்ச்சியாக மிகப்பெரிய அளவில் நீண்டு செல்கின்றது. காசா கடந்து, மேற்கு கரை கடந்து உலகளவில் லெபனானில், சிரியாவில், ஈராக்கில், மத்திய கிழக்கு முழுவதும் தன்னுடைய மனித உரிமை மீறல்களை அமெரிக்க துணையுடன் மிக கச்சிதமாக இஸ்ரேல் செய்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இது இனப்படுகொலை தான், போர்க்குற்றம்தான், இதற்கு தலைமை தாங்கக்கூடிய நெதன்யாகுவுக்கும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கெலண்டுக்கும் எதிராக கைது வாரண்டை பிறப்பித்திருக்கின்றார்கள். அதேபோல கமாசினுடைய தலைவர் அவர் இறந்ததாக கூறப்படுகின்றது, முகமது டெய்ஃப் அவர்களுக்கும் கைது வாரண்டை பிறப்பித்திருக்கின்றார்கள். என இந்த கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டால் நெதன்யாகு உடனடியாக கைது செய்யப்படுவாரா என்பது பலருடைய கேள்வியாக இருக்கலாம். நெதன்யாகுவின் உடைய கைது நடவடிக்கையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவரை ஐசிசி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாடுகள், இஸ்ரேல், அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய அதிகார வரம்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் உலகில் நூற்றி இருபது நாடுகள், பல ஐரோப்பிய நாடுகள் உட்பட நூற்றி இருபது நாடுகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் உடைய நடவடிக்கைகளை ஏற்றுக்கொண்டுள்ள சூழ்நிலையில் இந்த நூற்றி இருபது நாடுகளுக்குள் எந்த ஒரு நாட்டுக்குள் காலடி வைத்தாலும் நெதன்யாகுவை கைது செய்ய வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்படும் என்பதுதான் இங்கே தெளிவான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சில நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த போரை புரிகின்றார்கள் என சப்பை கட்டுக்கட்டும் போது பாலஸ்தீனர்கள் கொல்லப்படுவதை நியாயப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது அவற்றுக்கு செருப்பால் அடித்ததைப் போல சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இது இனப்படுகொலை தான், போர்க்குற்றம்தான், மனித குலத்திற்கு எதிரான நடவடிக்கை தான் என்ற செய்தியை திட்ட தெளிவாக சொல்லியிருப்பதனூடாக இஸ்ரேல் மீது நடவடிக்கை இருக்கின்றதா இல்லையா என்பதற்கு அப்பால் இஸ்ரேலினுடைய முகத்திரையை கிழித்தெறிந்திருக்கின்றார்கள், உலகத்துக்கே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றார்கள். எனவே மிகப்பெரிய அமெரிக்க இஸ்ரேல் மேற்குலகின் அழுத்தங்களை கடந்து இவர்கள் போர்க்குற்றவாதிகள் தான், இனப்படுகொலையாளிகள் தான் என தங்களுடைய தீர்ப்பை தெளிவாக வழங்கிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கும் இந்த வழக்கை தாக்கல் செய்து இதுவரை இந்த வழக்கை நகர்த்தி வந்த தென்னாப்பிரிக்காவுக்கும் மிகப்பெரிய சல்யூட். ஏனெனில் இந்த நியாயத்துக்கான போராட்டத்தில் தண்டனைகள் நெதன்யாகுவுக்கு கொடுக்கப்படாவிட்டாலும் கூட அவர்கள் குற்றவாளிகள் என்பதை உலகத்திற்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் உட்பட நூற்றி இருபது நாடுகளுக்கு செல்ல முடியாத சூழ்நிலை நெதன்யாகுவுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, பல ஐரோப்பிய நாடுகள் அவரை தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் ஒரு தேடப்படும் குற்றவாளி அவரை கைது செய்ய முடியாவிட்டால் அல்லது அவரை தண்டிக்க முடியாவிட்டால் அவருக்கு கைது வாரண்ட் அப்படி என்றால் அதனுடைய கருத்து இவர் ஒரு தேடப்படும் குற்றவாளி என்பதை அறிவித்திருக்கின்றார்கள் உலகத்திற்கு. என ஐசிசியின் முடிவை அனைவரும் மதிக்க வேண்டும் என ஐரோப்பிய ஆணையத்தினுடைய துணைத் தலைவர் பொரல் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். நிச்சயமாக இது பல ஐரோப்பிய நாடுகளிலும் நெதன்யாகுவினுடைய போர்க்குற்றத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை தெளிவாக காட்டுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் உடனடியாக விடுக்கப்பட்ட அறிக்கையில் இந்த அறிவிப்பு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் சுயாதீனமான அறிவிப்பு, இதை இதில் கச்சா திட்ட நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதே போல கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட உடனேயே ஐசிசி ஏற்றுக்கொண்ட நாடுகளுக்கெல்லாம் அந்த அறிக்கையின் ஒரு நகல் அனுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் பாலஸ்தீன மக்களின் போர் மற்றும் மரணம், அங்கு இஸ்ரேல் நடத்தக்கூடிய விடயங்கள் குறித்து இஸ்ரேல் அளித்த அத்தனை விவகாரங்களையும் நிராகரித்திருக்கின்றது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம். இஸ்ரேல் சொல்லக்கூடிய விடயங்கள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. இஸ்ரேலின் போர்க்குற்றங்களுக்கு தேவையான ஆதாரங்களை தென்னாப்பிரிக்கா நீதிமன்றத்துக்கு வழங்கி இருக்கின்றார்கள் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் மீதான போர்க்குற்றத்தை உலகத்திற்கு வெளிப்படுத்திய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு ஹமாஸ் அமைப்பு, ஹிஸ்புல்லா அமைப்பு, கவுதிகள் தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த தீர்ப்பு வெறும் தீர்ப்பாக இருப்பாமல் இதை நடைமுறைப்படுத்துவதற்கு மேற்குலக நாடுகளும் உலக நாடுகளும் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையும் ஹமாஸினால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் ஏற்றுக்கொண்ட நூற்றி இருபத்தி நான்கு நாடுகளுக்கு செல்ல முடியாத நிலை ஒரு பக்கம் நெதன்யாகு முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கெலண்டுக்கு ஏற்பட்டிருக்க, மறுபுறத்தில் இஸ்ரேல் செய்வது போர்க்குற்றம் தான் என உலகின் மிக முக்கியமான நீதிமன்றம் கூறியிருப்பதனூடாக இஸ்ரேலை இன்று வரை ஆதரிக்கக்கூடிய நாடுகளின் முகத்திலும் கரியை பூசி இருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனம். காலம் கடந்து இந்த நீதி கொண்டு வரப்பட்டாலும் கூட இப்போதாவது இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேலின் குற்றங்களுக்கு எதிராக உலகின் மன்றங்கள், உலகின் நாடுகள், உலகின் பெரும் அமைப்புகள் பேச ஆரம்பித்திருக்கின்றன என்பது ஒரு சற்று ஆறுதலை அளிக்கின்றது. இது வெறும் தீர்ப்பாக அமையாமல் இந்த நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்துவதற்கும் இஸ்ரேலின் இனப்படுகொலையை நிறுத்துவதற்கும் அனைத்து நாடுகளும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பமாகவும் இருக்கின்றது. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.